சென்னை மந்தைவெளி, தேனாம்பேட்டை, ராயப்பேட்டை ஆகிய பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் வந்து தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட இருவரை சிசிடிவி காட்சிகளை வைத்து போலீசார் தேடி வருகின்றனர். மந்தைவெளி பதினொன்றாவது ட்ரஸ்ட் குறுக்கு தெருவைச் சேர்ந்தவர் ஜாக்லின். இவர் மந்தைவெளியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். ஜாக்லின் பள்ளியிலிருந்து தனது வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பதினோராவது ட்ரஸ்ட் குறுக்கு தெருவில் செல்லும் போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் ஜாக்லின் கழுத்தில் இருந்த பதினோரு சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றனர். இதுகுறித்து பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் அவர் புகார் தெரிவித்துள்ளார்.
மூன்றரை மணிக்கு ஸ்கூல் விட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே ஸ்ட்ரீட்டில் வரும்போதே ரெண்டு பேர் வந்தாங்க. சரி, அவங்களுக்கு போகணுமேனு வழி விட்டு நின்றேன். போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்தாங்க. சரி, திரும்ப வராங்களே நம்ம அங்கனக்குள்ளேயே நிற்போம்னு தான் நான் அங்கனக்குள்ளே நின்றுட்டு இருந்தேன். போகையிலே பறிச்சுட்டு போயிட்டாங்க சார். கத்துனேன். கத்துறதுக்குள்ளே அவங்க பைக்கை ரைஸ் பண்ணதுனால என்னோடய சவுண்டு யாருக்குமே கேட்கல. அந்த ஸ்ட்ரீட்டில் யாருமே இல்லை.
இதேபோன்று ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் பானு என்கிற மூதாட்டி நடந்து செல்லும் போது இதே கும்பல் பானுவின் கழுத்திலிருந்த மூன்று சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றுள்ளது. பின்னர் அதே செயின் பறிப்பு திருடர்கள் போயஸ் தோட்டம் அருகே உள்ள வீனஸ் காலனியில் நடந்து சென்று கொண்டிருந்த அலமேலு என்கிற மூதாட்டியிடம் கழுத்திலிருந்து மூன்று சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றுள்ளது. அதைத் தொடர்ந்து அதே திருடர்கள் தேனாம்பேட்டை டாக்டர் தாமஸ் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த உஷா என்ற பெண்ணின் கழுத்திலிருந்து மூன்று சவரன் தங்க நகையை பறித்துச் சென்றுள்ளது.
பைக்கில் எத்தனை பேர் இருந்தாங்க?
ரெண்டு பேர் இருந்தாங்க சார். பின்னாடி உள்ளவங்க தான் இருந்தது.
ஹெல்மெட் ஹெல்மெட் போட்டிருந்தாங்க.
ஹெல்மெட்டு முன்ன முன்னாடி உள்ளவங்க ஹெல்மெட் போட்டிருந்தாங்க.
இதுக்கு முன்னாடி
ஆஷ் கலர் டிஷர்ட் போட்டிருந்தான் அந்த ஆள்.
எவ்வளோ சவரன் நகை?
பதினோரு சவரன் சார்.
ஒரே கும்பல் நான்கு பெண்களிடம் இருபது சவரன் தங்க நகைகளை பறித்துச் சென்றுள்ளது. இதுகுறித்து விசாரணை செய்த போலீசார் அப்பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது ஹெல்மெட் போட்டுக்கொண்டு ஒருவர் இருசக்கர வாகனத்தை இயக்குவதும் பின்னால் தொப்பியோடு அமர்ந்திருந்த மற்றொருவர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. மேலும் அதே நபர்கள் மயிலாப்பூரில் உள்ள ஒரு பேக்கரியில் குடிநீர் பாட்டில் வாங்கி தண்ணீர் குடித்தது அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் தொடர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட இருவரது சிசிடிவி காட்சிகளையும் வெளியிட்டுள்ளனர். ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இளைஞர்கள் சிலர் இதுபோன்ற வழிப்பறி, செயின் திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாக ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வரதராஜன் தெரிவித்தார்.
ஸ்மார்ட் ஃபோன் வாங்குறதுக்காக நாங்கள் இந்த செயின் அறுப்பதில் இது பண்ணோம். ஏன்னா ஸ்மார்ட் ஃபோன் வைக்கிறது இப்போ ஃபேஷன் ஆயிடுச்சு. அதனால் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஃபோன் வந்து பதினையாயிரரூவா இருபதாயிரரூவா இருக்கிறதுனால அந்த ஸ்மார்ட் ஃபோன் மோகத்துலேயும் இந்த மாதிரி இளைஞர்கள் போய் இந்த மாதிரி செயின் அறுப்பு சம்பவங்களில் ஈடுபட்டு இருக்கிறது சமீபத்தில் கைதான சில பேர்கிட்டருந்து தெரிய வந்தது. அடுத்து மோட்டார் சைக்கிள், நல்ல ஃபேன்சி மோட்டார் சைக்கிள் ஐம்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபான்னு மோட்டார் சைக்கிள் வந்துருச்சு. இந்த மோட்டார் சைக்கிள் மோகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட பெற்றோர்கள் பணம் கொடுக்காமல் இருக்கும்போது இந்த மாதிரி செயின் அறுப்பு சம்பவங்களில் ஈடுபட்டது சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது.
மேலும் செயின் பறிப்பில் கைது செய்யப்படும் நபர்கள் மீது சாதாரண பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யாமல் கடும் தண்டனை வழங்கும் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் அப்போதுதான் அவர்களுக்கு அதிக தண்டனை கிடைக்கும் என்றும் வரதராஜன் தெரிவித்தார்.
காவல்துறையில் வந்து செயின் ஸ்நாச்சிங் பண்ணுறவங்களெல்லாம் த்ரீ செவன்ட்டி நைன் ஐபிசின்னு பேர். அது வந்து ஒரு சாதாரண திருட்டுக்கு, அது அதுக்கு மூன்று வருடம் வரை தான் தண்டனை. அதில் தான் வழக்கு பதிவு செய்கிறாங்க. அது ஒரு தவறான ஒரு இது. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐபிசி இது வந்து ராபரியில் வரும். அதனால் பத்து வருடம் வரக்கூடிய முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐபிசியில் காவல்துறை வழக்குகளை பதிவு செய்யணும். அப்போ தான் இந்த குற்றங்கள் தண்டனை அதிகமாச்சுன்னா குறைவதற்கு வாய்ப்பு உண்டு.
இதனிடையே செயின் பறிப்பில் ஈடுபட்ட இளைஞர்களின் புகைப்படங்களை சென்னையில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி வைத்துள்ள போலீசார் திருடர்கள் இருவரையும் பிடிக்க வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அவர்களை பிடிக்க தனிப்படையும் அமைக்கப்பட்டுள்ளது. Manikandan, news seven Tamil, Chennai.